அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் பள்ளி மாணவர்களுக்கு கோடை விடுமுறை விடப்பட்டுள்ள நிலையில் தற்போது பள்ளிகள் திறப்பு தேதியில் புதிய மாற்றங்கள் குறித்து முக்கியமான அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன. இதை பத்தி விரிவாகத்தான் நம்ம வீடியோல பார்க்க போறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழகத்தில் பள்ளி மாணவர்களுக்கு தேர்வு முடிந்து கோடை விடுமுறை விடப்பட்டுள்ள நிலையில் தற்போது தேர்வு முடிவுகள் வெளியிடப்பட்டு வருகின்றன. இந்த கோடை விடுமுறையை மாணவர்கள் வெளியூர் மற்றும் சுற்றுலா தலங்களுக்கு சென்று மகிழ்ச்சியுடன் கொண்டாடி வருகின்றனர். இந்த நிலையில் தமிழகத்தில் தற்போது கோடை வெயிலின் தாக்கமும் கனமழையும் பெய்து வருவதால் பொதுமக்கள் மிகவும் சிரமத்திற்கு ஆளாகி வருகின்றனர். இந்த வெயிலின் தாக்கம் ஜூன் மாதம் வரை இருக்கும் என கணிக்கப்பட்டுள்ளது. மேலும் தமிழகத்தில் தென்மேற்கு பருவமழை முன்கூட்டியே தொடங்க உள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. இதனால் பள்ளிகள் திறக்கும் தேதி தள்ளி போகுமா என பெற்றோர்கள் மத்தியிலும் மாணவர்கள் மத்தியிலும் கேள்வி எழுந்துள்ளது. இது குறித்து பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் கூறும்போது, கோடை விடுமுறை முடிந்து ஜூன் இரண்டாம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என்று ஏற்கனவே தெரிவித்துள்ளோம். கோடை விடுமுறை முடிந்த பின்பு வெயிலின் தாக்கத்தை பொறுத்து முதலமைச்சர் ஆலோசனைப்படி பள்ளிகள் திறப்பு தேதி அறிவிக்கப்படும் என தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் தமிழகத்தில் வெப்பம் அதிகரித்தாலும் அவ்வப்போது கனமழை பெய்து வருகிறது. இதனால் அதிக வெப்பநிலையும் கனமழையும் பெய்து வருவதால் பொதுமக்களுக்கு அசௌகரியம் ஏற்படுகிறது. எனவே இனி வருகிற நாட்களில் வானிலை முன்னறிவிப்பின்படி தமிழக அரசு முடிவு எடுக்கும் என்று கூறப்படுகிறது. இந்நிலையில் வெளியூர் சென்றுள்ள பெற்றோர்கள் தமிழக பள்ளி கல்வித்துறைக்கு முக்கிய கோரிக்கை ஒன்றை வைத்துள்ளனர். அதன்படி ஜூன் மாதம் பள்ளிகள் திறக்கப்படும் தேதி குறித்து ஒரு வாரத்திற்கு முன்பே அறிவித்தால் நன்றாக இருக்கும் என தெரிவித்துள்ளனர். ஏனென்றால் பேருந்துகள், ரயில்கள், விமானங்களில் டிக்கெட் முன்பதிவு செய்ய வேண்டும். கடைசி ஓரிரு நாட்களில் அறிவிப்பு வெளியிட்டால் மீண்டும் திரும்பி வருவதற்கு சிரமமாக இருக்கும். எனவே முன்கூட்டியே பள்ளிகள் திறப்பு பற்றி அறிவிப்பு வெளியிட தமிழக அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர். எனவே ஜூன் மாதமும் வெயிலின் தாக்கம் அதிகரித்தால் மாணவர்களின் நலன் கருதி பள்ளிகள் திறப்பு ஒத்திவைக்கப்படலாம் என தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதற்கான அறிவிப்பை முன்கூட்டியே தமிழக பள்ளிக் கல்வித்துறை அறிவிக்கும் என்று கூறப்படுகிறது. நன்றி, வணக்கம்.